ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ துளாராசி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. பொதுவாகவே இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்க தன்னம்பிக்கையோடும் தைரியமாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எதை பற்றியும் அதிகம் யோசிக்காதீங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்களா தெளிவாக முழுமையாக அதில் பயணியுங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நன்மை செய்வது போல் ஒரு தோற்றம் இருந்தாலுமே கூட பெரிய பயன் கிடையாது. வீண் விரயங்களை தவிர்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம், வளர்ச்சி, அதற்கான செயலில் முழு நேரத்தையும் பயன்படுத்துங்க. நேரத்தை விரயமாக்காதீங்க. ஏன்னா நேரம் பொன் போன்றது. அது வந்து துளாராசி உணரும் போது தான் அவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை எட்டி பிடிப்பாங்க. ஏன்னா துளாராசி பொதுவாகவே நல்ல குண இயல்பு உள்ளவர்கள், நடு நடுநிலையான மனம் படைத்தவர்கள். தராசு அவர்களுடைய ராசியின் சின்னம். அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு நடுநிலையாளராக இருப்பாங்க. பொதுவாக ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு இவங்களால சும்மா இருக்க முடியாது. உதவக்கூடிய அந்த ஒரு குண இயல்பு இவங்களுக்கு இயல்பாக கடவுளால் படைக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். ஒரு நடுநிலையான வாழ்க்கை குணம் உள்ளவர்கள். அதனால் துலா ராசிக்காரங்க நீங்கள் உதவி செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வு இருக்கும். ஆனால் செய்யக்கூடிய உதவி ஒருத்தருக்கு முழுமையான பயன் தரணும். இப்போது ஒருத்தர் பசின்னு இருக்கார், அவருடைய பசியை போக்கக்கூடியது சிறந்த ஒரு உதவியாக இருக்கும். இல்லை ஒருத்தவங்கக்கிட்ட வந்து நல்ல சாதம் இருக்குது, நீங்கள் மென்மேலும் கொண்டு போய் திணிக்கிறது, நான் உதவி செய்யணும்னு எனக்கு தோணுது அதனால் அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு போய் திணிக்கிறது உதவி கிடையாது. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறது எந்த அளவுக்கு பயனடைகிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய தானம் அது வந்து தெரியாத ஒரு நபருக்கு செய்யும்போது முழு பலன் கிடைக்கும். நீங்கள் செய்கிற தானம் உங்கள் உறவினர்களுக்கும் அல்லது இருக்கப்பட்டவங்களுக்கே செய்யும்போது அது பயன் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தானம் முழுமையான பலன் பெறக்கூடியவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அதனுடைய அந்த பலன் நீங்கள் எதிர்பார்க்குறத விட உங்களுடைய வாழ்க்கையில் உயர்த்துறதுக்கு அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் துளாராசி விடாத உங்கள் உங்கள் முயற்சியை மேற்கொள்ளுங்க. ஒரு முறை தோத்துட்டேன்னு துவண்டு உட்காராதீங்க, மீண்டும் அதை முயற்சி செய்யுங்க. தவறு இருக்கும், அந்த தவறை திருத்திட்டு முயற்சி செய்யும்போது நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. ஏன்னா நீங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை மிகவும் கடினமாக தான் இருக்கும். ஏன்னா சமுதாயத்தை முழுமையாக உணரக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே உள் உணரும் போது ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் இருக்கிறவர்களும் பிரச்சனை கிடையாது. இந்த துளாராசி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் உள்ளவர்கள், நல்ல மனசு இருக்கக்கூடிய இவர்கள் நடுநிலையாக பேசுவாங்க. எந்த நிலையிலுமே ஒரு நிலை பேச்சு கிடையாது. தப்பு அது தான் செஞ்சிருந்தாலும் தவறு தான், திருத்திக்கணுன்ற எண்ணம் உள்ளவர்கள், தப்பை உணரக்கூடியவங்க, நாலு பேருக்கு நல்ல பாதை காட்டக்கூடியவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள். சரிங்களா? பொதுவாகவே பொதுநலம் அதிகம் எண்ணம் இருக்கும். அவங்க உதவி செய்யலைனாலும் உதவி செய்யணுன்ற அந்த மன இயல்பு உள்ளவர்களாக இருப்பாங்க. ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த எதர்ச்சியாக இப்போ உதவக்கூடிய குணம் துளாராசிக்கு. அதனால் கடவுள் அருள் உங்களுக்கு எப்பவும் உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் விடாமுயற்சி நிச்சயம் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும். அதனால் ஒரு முறை முயற்சி பண்ண முடியலன்னு விடாதீங்க. இருமுறை பல முறை முயற்சி உங்களுடைய வெற்றி கிடைக்கும் வர இருக்கணும். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்கள் நல்ல மனசுக்கும் நாங்கள் உங்கள் நல்ல எண்ணத்துக்கும் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. கவலையே படாதீங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். என்ன இப்போ வீண் விரயங்கள் இருக்கும், தேவையற்ற அலைச்சல், தேவையில்லாத மன கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிலை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கோளாறுகள் கட்டாயமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தை பார்த்துக்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு யோசிக்காதீங்க. உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. மற்றவங்க உங்களுக்கு குறை சொல்கிறாங்களா அதை நீங்கள் உதாசீனப்படுத்திட்டு உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நீங்கள் நியாயமாகவும் உண்மையாகவும் மனசாட்சி கட்டுப்பட்டு நடங்க. கடவுள் எப்போவும் உங்கள் கூட இருப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவி செய்கிறவங்களோட உங்களுக்கு உபத்திரம் செய்யணும். உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்றது பிடிக்காதவங்க அதை கெடுக்கிறதுக்கு தவறான சில விஷயங்களை செய்வாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றபடி வந்து துளாராசி இந்த காலகட்டம் எதை எண்ணியும் வருத்தம் படவே தேவையில்லை. நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே இருக்கும். தைரியமாக உங்களை நம்புங்க. உங்கள் நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது. நீங்கள் மற்றவங்கள நம்பி ஏமாறுறதை விட உங்கள் மேலே முழுசாக நம்பிக்கையை வைங்க. அனைத்திலும் வெற்றி பெறலாம். நீங்கள் நினைக்கிறத விட மிக உயர்ந்த இடத்தை எட்டியும் பிடிக்கலாம். அதனால் தைரியமாக துளாராசி முயற்சியை மேற்கொள்ளுங்க. எந்த காரணத்தை கொண்டும் பின் வாங்காதீங்க. எடுத்து வைத்த அடிகள் முன்னேறதுக்கு தானே ஒழிய பின் அடைவதற்கு கிடையாது. விடாமுயற்சி செய்யுங்க. நொடியும் நிமிடமே வெற்றி பெறணும்னு நினைக்கிற உங்கள் மன உறுதி, நீங்கள் அவமானப்பட்ட இடம், உங்களை அசிங்கப்படுத்தினவங்க கிட்ட நீங்கள் வாழ்ந்து காட்டணும். ஏன்னா கடந்த சில மாதங்கள் உங்களை ரொம்ப ஒதுக்கியிருப்பாங்க, உங்களை ரொம்ப உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, இல்லை உங்களை மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க, உங்களை ஏளனமாக இந்த மாதிரி பேசியிருக்கிறவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டணும், ஜெயிக்கணும். பொதுவாகவே இந்த ஒரு வேகம் வெறி இந்த காலகட்டம் அதுக்கான பலன் அப்படியே உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் இதை தவற விடும்போது ஃப்யூச்சரில் வருத்தப்பட்டீங்கனாலும் அன்றைக்கி நேரம் இருக்காது. அதனால நேரம் பொன் போன்றது. நேரத்தை வீணாக்காமல் துளாராசி பயன்பெறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.